இப்போ தான் படம் பார்த்துட்டு வரோம். ஜென்ரலி சில படம் படம் முடிஞ்ச உடனே லைட் கொஞ்சம் உடனே போட்டக்கூடாது அப்படின்னு தோணும். ஆஹ் அந்த மாதிரி இருந்துச்சு. இன்னும் அந்த ஒரு எஃப்- தாக்கம் இருக்குது. நெக்ஸ்ட் டைம் ஒரு வாழை தோட்டத்தையோ இல்லை ஒரு வாழைப்பழத்தையோ பார்க்கும்போது நம்ம பார்க்குற பர்செப்ஷன் டோட்டலாக வேறையாக இருக்குது. அது உண்மை கதைன்னு தெரிஞ்சு தான் வந்தோம். பட் அது கிரியேட் பண்ணுற இம்பேக்ட் வந்து it's very strong, and making wise அது சொல்ல வேண்டாம். ரொம்ப அமேசிங்கான ஒரு மேக்கிங். ஒரு ஆஹ், நம்ம அந்த அந்த ஒரு அவங்களோட லைஃப்குள்ளேயே போய் அந்த பையன் கூட அப்படியே சிவனேசன் கூட ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம ஃபுல்லாகவே சிவனேசன் ஓட லைஃப் நம்ம பார்த்த மாதிரி வாழ்ந்த மாதிரியும் இருக்குது. அந்த ஒரு அஃபெக்ட் ஒரு அஃபெக்டும் இருக்குது. நான் கொஞ்சம் படத்தோட இம்பேக்டில் இருக்கேன். பட் எல்லாருமே they've done a great job. Santhosh Narayanan, of course director Mari Selvaraj, it's it's one of important film.